இயேசு கிறிஸ்து கடவுளால் மக்களுக்கு வாக்களிக்கப்பட்டவர். அவர் இந்த உலகத்தில் பிறந்து எவ்வாறு மக்களை மீட்பார் என்றும், இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் வழியாக எவ்வாறு இறைவனின் திட்டம் இந்த உலகத்தில் நிறைவேற்றப்படும் என்றும், இயேசு தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக பலருக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார் என்று தெள்ளம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறைவசனம் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அவர் ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்று கூறுகிறது. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது மக்களின் பாவங்களை அறிந்து அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தார். குறிப்பாக மனம் மாற்றம் பெற்றவர்கள் இயேசுவிற்காக வாழ்ந்தார்கள். இயேசு நமக்காக வாழ்ந்தார். இன்றும் அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். எனவே இயேசுவை நம்புவோம், நம்பி ஜெபிப்போம். அவர் நமக்கு அற்புதங்களை செய்வார்.